Abirami Sekar YouTube channel நேயர்களுக்கு அபிராமி சேகரின் அன்பான வணக்கங்கள். மிதுன ராசியில் பிறந்தவங்களுக்கு தமிழ் மாசி மாதம் எப்படி இருக்கும் இதுதான் பார்க்குறோம். அப்படி பார்க்குற போது உங்களுடைய ராசிநாதன் புதன் கோச்சாரத்தில் பார்த்தீங்கன்னா இந்த மாதம் 9ஆம் இடத்துல சஞ்சரிக்கிறார். அவர் அங்கே வந்து குருவுடைய நட்சத்திரத்தில் சஞ்சாரம் பண்ணுறார், ராகுவுடைய நட்சத்திரத்துலேயும் சஞ்சாரம் பண்ணுறார். 9 அப்படின்னாலே உங்களை பொறுத்த வரைக்கும் நீண்ட தூர பிரயாணம் இந்த மாதம் உங்களுக்கு அமையும். அல்லது அதற்காக நீங்கள் பிளான் பண்ணுவீங்க, டிக்கெட் புக் பண்ணுவீங்க, இதெல்லாம் ஃபஸ்ட்டு நடக்கும். அடுத்தபடியாக உங்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய பிரார்த்தனை ரொம்ப நாளாக நிறைவேறாத தெய்வ பிரார்த்தனைகள் ஏதாவது இருந்தால் அது நிறைவேறும். எதிர்பாராத ஆலய தரிசனம், தெய்வ தரிசனம் உங்களுக்கு அமையும். அடிக்கடி உங்கள் மதம் சார்ந்த விஷயங்களுக்காக நீங்கள் போக வேண்டிய சூழ்நிலைகள் உங்களுக்கு அமையும். இந்த மாதத்தில் யாரெல்லாம் ரொம்ப நாளாக கிட்ஸை எதிர்பார்த்து காத்துட்ருக்கீங்களோ, குழந்தைக்காக ட்ரீட்மெண்ட் எடுத்து சக்ஸஸ் ஆகாதவங்களுக்கும் ட்ரீட்மெண்ட் சக்ஸஸ் ஆகும், குழந்தை பாக்கியம் கிடைக்கும், குழந்தைகளால் மகிழ்ச்சி சந்தோஷம் இருக்குது. ரொம்ப நாளாக குடும்பத்தில் சுபகாரியங்கள் நடக்கலை, சுப நிகழ்ச்சிகள் தள்ளி போயிட்டுருக்கு, எப்போ நடக்கும் எப்படி நடக்கும் தெரியலன்னு ஃபீல் பண்ணுறவங்களுக்கு இந்த மாதம் சுபகாரியங்கள் நடக்க, இதெல்லாமே இந்த மாதம் உங்களுக்கு பாசிபிலிட்டிஸ் இருக்குது. நீங்கள் வேலையில் இருந்தீங்கன்னா, சர்வீஸில் இருந்தீங்கன்னா, சர்வீஸ் மீன்ஸ் இங்கே கவர்மெண்ட்டோ ப்ரைவேட்டோ எனி அதர் ரெப்யூட்டட் கன்சர்ன்லையோ எதுலையோ நீங்கள் ஒர்க் பண்ணிங்கன்னா இந்த மாதம் உங்களுக்கு ப்ரொஃபஷன் சேஞ்ச் ஆஃப் ப்ரொஃபஷன் இருக்குது, சேஞ்ச் ஆஃப் பிளேசஸ் இருக்குது, சேஞ்ச் ஆஃப் கம்பெனி இருக்குது. அது இல்லாமல் யாரெல்லாம் கம்பெனி மாறணும், இருக்கிற கம்பெனிக்கு பேப்பர் போடணும்னு நினைக்கிறவங்க இந்த மாதம் போடுங்க. அதுலேயும் ஆன்சைட்டுக்கு ட்ரை பண்ணுறவங்க தாராளமாக ட்ரை பண்ணுங்கள். இதெல்லாமே இந்த மாதம் உங்களுக்கு பாசிபிலிட்டிஸ் இருக்குது. குறிப்பாக இந்த மாதம் 11ஆம் தேதிக்கு அப்புறம் இதெல்லாம் நீங்கள் முயற்சி பண்ணுங்கள், உங்களுக்கு நல்லது நடக்கும். இந்த மாதம் நீங்கள் உழைக்க மற்றவங்க பேர் வாங்குவாங்க உங்கள் ஃபீல்டில். உங்களுக்கான ரெக்கக்னைஸ் ரொம்ப கம்மி. ஃபஸ்ட்டு இந்த மாதம் உங்களை பொறுத்த வரைக்கும் ஜாப் இருக்கான்னு மட்டும் பாருங்கள். அதுலேயும் மாசி 11ஆம் தேதி வரைக்கும் உங்களுடைய வேலையில் நிறைய ப்ராப்ளம் இருக்குது. ஸோ ஸ்ட்ரகிள் இருக்குது, வெளியே சொல்ல முடியாத பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ண வேண்டிய காலம் இருக்குது. அதுக்கப்புறம் தான் கொஞ்சம் கொஞ்சமாக ரிலீஃப் ஆகும். ஸோ உங்களுடைய கொலீக்ஸ் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறது வேலையில் அவ்வளோ சிறப்பாக இல்லை. உங்களுடைய சுப்பீரியரும் பெருசாக கோஆப்ரேட் பண்ண மாட்டாங்க. உங்களுடைய சப்பார்டினேட்டும் பெருசாக உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறாங்க அப்படிங்கிற சுச்சுவேஷன் எதுவும் இல்லை.
நீங்களாக எஃபர்ட் எடுத்து பண்ணணும். அதுலேயும் ஜாப் இருக்கான்னு மட்டும் பாருங்கள். சராசரி வேலையில் இருக்கிறவங்க என்ன எதிர்பார்க்குறீங்களோ, ஒரு ப்ரொமோஷனோ, இன்க்ரிமெண்ட்டோ, இன்சென்டிவோ, போனஸோ, அரியர்ஸோ, ஹைக்கோ, இதையெல்லாம் எதிர்பார்க்காதீங்க. பொறுமையாக இருங்க. இது இந்த மாதம் உங்களை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா உங்களுடைய 9ஆம் இடத்துல கிரகங்கள் இருக்கிறது. தெய்வ அனுகூலம் என்பது வேறு, அதிர்ஷ்டம் என்பது வேறு, வருமானத்தை சம்பாதிப்பது என்பது வேறு. ஸோ அது மாதிரி இருக்கிறதுனால பொறுமை. இந்த மாதத்தில் யாரெல்லாம் இது வரைக்கும் திருமணம் நடக்கலை, டிலே ஆகிட்டு இருக்குங்கிறவங்களுக்கு மேரேஜ் உண்டு. ஸோ குறைஞ்சபட்சம் திருமணம் சம்மந்தப்பட்ட பேச்சுவார்த்தைகள் இருக்குது. செகண்ட் மேரேஜுக்கு ட்ரை பண்ணுறவங்க தாராளமாக ட்ரை பண்ணுங்கள், நல்லது நடக்கும். உங்கள் வாழ்க்கையில் உங்களுக்கு ஒன்றுக்கு மேற்பட்ட தொடர்புகள் ஏற்படும். ஸோ நீங்கள் பாஸ்போர்ட், வீசா எதுவும் அப்ளை பண்ணியிருக்கீங்க, வராமல் இருக்குன்னா கண்டிப்பாக வரும். யாரெல்லாம் ஃபர்தராக ரிசர்ச் பண்ணுறீங்க, பிஹெச்டி பண்ணுறாங்கிறவங்களுக்கு தாராளமாக நீங்கள் பாஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்பு நிறையா இருக்குது. அதெல்லாமல் நான் பிஆருக்கோ க்ரீன் கார்டுக்கோ சிட்டிசன்ஷிப்புக்கோ அப்ளை பண்ணியிருக்கேன், அது எப்போ வரும் தெரியலைங்கிறவங்களுக்கு இந்த மாதம் வர்றதுக்கான வாய்ப்புகள் அத்தனையும் உங்களுக்கு உண்டு. இந்த மாதம் உங்களுடைய education, under education, higher education both are side ரெண்டுமே நல்லா இருக்குது. யாரெல்லாம் உற்பத்தி சார்ந்த துறையில் இருக்கீங்களோ உங்களோட ப்ரொடக்ஷனுக்கு தகுந்த சேல்ஸ் இருக்குது, ப்ராஃபிட் இல்லை. மேனுஃபேக்சரிங் லைனில் இருக்கிறவங்களுக்குமே அப்படி தான் இருக்குது. இந்த மாதம் எதிர்பாராத பயணம், பயணத்தால் உங்களுக்கு நன்மை, மகிழ்ச்சி, சந்தோஷம் இருக்குது. அடிக்கடி ட்ராவல் பண்ண வேண்டிய சுச்சுவேஷன் இருக்குது. உங்களுடைய ப்ராஜெக்ட் என்னவோ அதை ஃபுல்ஃபில் பண்ண வேண்டிய காலம். அதனால் பெரிய ப்ராஃபிட் கிடைக்குமானா இல்லாத சுச்சுவேஷன் இதெல்லாமே இருக்குது. பிரிஞ்சு போன அத்தனை உறவுகளும் ஒன்று சேர்வதற்கான ஒரு வாய்ப்பும் இந்த மாதம் உண்டு. ஸோ எனி இல்லாஸ் அத்தனையுமே ரீயூனியன் ஆவதற்கான வாய்ப்பு. உங்களுடைய இளைய சகோதர சகோதரிகளால் நன்மை, மகிழ்ச்சி, சந்தோஷம் அத்தனையும் இருக்குது. இந்த மாதம் உங்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஏதாவது கலைத்துறையில் இருக்கீங்க அப்படின்னா மாசி 17க்கு அப்புறம் உங்கள் ஃபீல்டில் உங்களுக்கு நல்ல ஏர்னிங், வருமானம், சம்பாத்தியம், புகழ், பாப்புலாரிட்டி, பப்ளிசிட்டி அத்தனையும் கிடைக்கும். நீங்கள் அரசியலில் இருக்கீங்க, இந்த மாதம் 17ஆம் தேதிக்கு அப்புறம் உங்களுக்கான அந்தஸ்து கூடும். சமூகத்தில் உங்களுக்கான மதிப்பு மரியாதை அதிகரிக்கும். நீங்கள் இந்த மாதம் ஏதாவது ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, ட்ரேடிங் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, லாட்ரி டிக்கெட் வாங்கணும்னு ஆசைப்பட்றீங்க, ரேஸில் ஏதாவது மினிமமாக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, அது இல்லாமல் டிஜிட்டல் கரன்சி வாங்கணும்னு நினைக்கிறீங்க, ஏதாவது வெள்ளி சில்வரும் கோல்டும் ஏதாவது வாங்கணும்னு நினைக்கிறீங்க, எல்லாமே இந்த மாதம் 17ஆம் தேதிக்கு அப்புறம் முயற்சி பண்ணுங்கள். எல்லாமே உங்களுக்கு பெனிஃபிட்டாக இருப்பதற்கான சூழ்நிலைகள் கிரக ரீதியாக இருக்குது. அது வரைக்கும் நீங்கள் கொஞ்சம் பொறுமை நிதானமாக இருங்க. ஸோ இந்த மாதத்தில் ஜாபை பொறுத்த வரைக்கும் முதலே பார்த்தோம், உங்களுடைய பிஸ்னஸ் இந்த மாதம் பரவாயில்ல.
பிஸ்னஸில் பெரிய லாஸ் இல்லை, மிகப்பெரிய கெயினும் இல்லை. நார்மலாக தான் இந்த மாதம் உங்களுடைய பிஸ்னஸ் இருந்துக்கிட்டே இருக்குது. ஏன்னா குருவும் சனியும் சேர்ந்து உங்களுடைய பிஸ்னஸ் ஸ்தானத்தை பார்த்துக்கிட்டே இருக்காங்க. இது ஒரு பக்கம் நார்மலாக தான் உங்களுக்கு இருக்குது. இந்த மாதம் நீங்கள் ஏதாவது முயற்சி பண்ணாலும் அந்த காரியங்கள் சக்ஸஸ்ஃபுல் ஆகுமா ட்ரை பண்ணுங்கள். நிறைய எஃபர்ட்டு கொடுங்க. தேடுதல் என்பது பெரிய லெவலில் வச்சுங்க. எந்த அளவுக்கு நீங்கள் தேடுறீங்களோ அந்த அளவுக்கு தான் நீங்கள் சக்ஸஸ் பண்ணுவீங்க. இது எல்லாமே இந்த மாதம் உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்குது. அதுலேயும் மிதுன ராசியில் பிறந்த உங்களுக்கு கடந்த மாதம் வரைக்கும் உங்களுடைய 8ஆம் இடத்துல கிரகங்கள் இருந்தது. இந்த மாதம்தான் கிரகங்கள் எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் மூவ் ஆகியிருக்காங்க. இறை வழிபாடு என்பது ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு இருக்குது. இந்த மாதம் உங்களுடைய மூத்த சகோதர சகோதரிகள் இருந்தால் நன்மை. நல்ல ஒரு ஆண் நண்பர்களால் உங்கள் வாழ்க்கையில் மாற்றம், முன்னேற்றம் இது அத்தனையும் இந்த மாதத்தில் உங்களுக்கு இருக்குது. அது மட்டுமல்ல, இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய தனிப்பட்ட விஷயத்தை யார்ட்டையும் பெருசாக டிஸ்கஸ் பண்ணாதீங்க, ரொம்ப முக்கியம். லேபர்ஸ், நல்ல லேபர்ஸ் யாரும் இருந்தாங்கன்னா அவங்கள மெயின்டைன் பண்ணுங்கள். இது ரொம்ப ரொம்ப உங்களுக்கு முக்கியம். குறிப்பாக இந்த மாதம் ஏதாவது நீங்கள் எக்ஸாமினேஷன் எழுதியிருக்கீங்கன்னா இந்த மாசி 11க்கு அப்புறம் ரிசல்ட் வந்தால் நீங்கள் பாஸ் பண்ணுவீங்க. ஏதாவது ஸ்காலர்ஷிப்புக்கு அப்ளை பண்ணியிருந்தீங்கன்னா மாசி 11க்கு அப்புறம் அது கிடைக்கிறதுக்கான சூழ்நிலைகள். லோன் அப்ளை பண்ணியிருந்தாலுமே இதே தான் நிலைமை. இதெல்லாமே உங்களுக்கு உண்டு. ஸோ இந்த மாதத்தில் எவ்வளோ தூரத்துக்கு உங்களை பொறுத்த வரைக்கும் டாக்குமெண்ட்டில் பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு அது எல்லாமே கிளியர் ஆகிறதுக்கான வாய்ப்புகள். வீடு மாறணும்னு நினச்சவங்க, இடம் மாறணும்னு நினச்சவங்க, ஊர் மாற்றம்னு நினச்சவங்களுக்கு மாற்றம், ப்ராப்பர்ட்டி விற்காமல் இருக்கிறவங்களுக்கு ப்ராப்பர்ட்டி சேல் ஆகிறதுக்கான சுச்சுவேஷன், இது எல்லாமே இந்த மாதம் உண்டு. ஸோ இந்த மாதம் முழுவதுமே நீங்கள் எங்கெல்லாம் விநாயகர் இருக்காரோ வழிபாடு பண்ணுங்கள். அது இல்லாமல் முருகப்பெருமானுடைய தரிசனம் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த மாதம் வாய்ப்பு இருக்குன்னா சித்தர்களை தரிசனம் பண்ணுங்கள். வாய்ப்பு இருக்கிறவங்க பெருமாள் ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய கருடால் வர நல்ல வழிபாடு பண்ணிட்டு வாங்க. உங்கள் வாழ்க்கையில் நிறைய மாற்றம் ஏற்படும். நன்றி, வணக்கம்.